Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா வீடுகள்லயும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சாலும் சாப்பிடும் போதுதான் நிறைய இடத்துல பிரச்சனை வருது. டைனிங் டேபிள் வந்த பிறகுதான் கோவமா இருப்பாங்க, டென்ஷன் ஆகுங்க, தேவையில்லாத வார்த்தைகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் கெட்டு போயிருக்கும். நிறைய இடங்கள்ல ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் டைனிங் டேபிள்ல ஒரு விளக்கு ஏற்றணும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா இழுப்பெண்ணெய், நெய், வேப்பெண்ணெய். இழுப்பெண்ணையும் நெய்யும் ஈக்குவலா இருக்கணும். வேப்பெண்ணெய் ஒரு 10 டிராப்ஸ் போடுங்க. போட்டுட்டு இந்த தீபத்தை ஒவ்வொரு நாளும் உங்க டைனிங் டேபிள்ல 1 மணி நேரம் எரியிற மாதிரி ஏத்தி வைங்க. இது வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லாத சாப்பிடும் போது, சமைக்கும் போது வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, அங்க வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்திடும். அது போலவே அந்த உணவு நல்ல விதத்துல நம்ம சாப்பிட்டு, சில இடங்கள்ல நல்லா சமைப்போம், நிறைய சமைப்போம், சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இந்த மாதிரி தேவையில்லாத எந்த விஷயமும் நடக்காம அந்த உணவு நல்லபடியா நம்ம சாப்பிட்றதுக்கும் அதன் மூலமா நம்ம உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை, ஒரு எனர்ஜியை இந்த தீபம் உருவாக்கும். அப்ப ஒவ்வொரு வீட்டோட டைனிங் டேபிள்லயும் 1 மணி நேரம், அது நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்தலாம், காலையில 6 to 7 ஏத்தலாம், அல்லது இரவு மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல கூட இது 6 to 7 நீங்க இந்த தீபம் ஏத்தலாம். இது போல ஈக்குவலா நெய், இழுப்பெண்ணெய் ஒரு 10 டிராப்ஸ் மட்டும் வேப்பெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுங்க. மிக அருமையான ஒரு சக்தி அந்த இடத்துல நிறையும். நல்லா இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.